Welcome to Sri Vinayaka Real Estate Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 2 ஏக்கர் 90 சென்ட் பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் தென்னந்தோப்பு 2 ஏக்கர் 90 சென்ட்டும் தென்னந்தோப்பு. இது பாருங்கள், பஞ்சாயத்து சாலை வசதியோடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பக்கம் பஞ்சாயத்து ரோடு, அதனுடைய கிழக்கு பக்கம் மண்பாதை வசதி இருக்குது. அப்போ பார்த்திங்கனாக்கா இந்த லேண்டுக்கு டபுள் சைடும் பாதை வசதியோட பண்ணை வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தனி கிணறு, Free EB service வசதி இருக்குது. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு அருகிலாம் வீடுகள் இருக்குது. பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. இப்போ வந்து முத்து சோளம் பயிர் நடவு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கேப்பில் ஆல்ரெடி ஏற்கனவே முத்து சோளம் போட்டு அறுவடை முடிஞ்சு அடுத்தது இப்போது உழவு செய்து விதை போட்டுட்ருக்காங்க. இது வந்து அந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க. நல்லா ஆழமான கிணறுங்க, 100 அடிக்கு மேலே வரும் ஆழமான கிணறு. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா போர் வசதி இருக்குது, Free EB service வசதி இருக்குங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 200 to 220 தென்னை மரங்கள் இருக்கும். இது வந்து பசு தீவன பயிர். அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடுங்க. இது ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற அளவுக்கு நீட்டாக ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குது. தற்போது அவங்க வேறு இடத்துல இருக்கிறதுனால சற்று கொஞ்சம் பராமரிப்பு குறைவாக இருக்குது. வேறு ஒருத்தர் குத்தகைக்கு பார்த்துட்ருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ஓட்டு வீடு வசதி ஒன்று இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு தண்ணீர் வசதி இந்த ஏரியாவில் நல்லாவே இருக்குது. பாருங்கள், நல்ல இடம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த மல்லியக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மல்லியக்கரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆத்தூர் டு ராசிபுரம் செல்லும் சாலை மல்லியக்கரைக்கும் அருகில் அமைந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் 90 சென்ட் பட்டா நிலம். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாங்க. அருகில் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சின்ன தென்னங்கள்லாம் இது அட்ஜாயிண்ட் உள்ள தோப்பு. இந்த ஹைட்டான தென்னை மரங்கள்லாம் விற்பனையில் உள்ள தோப்புங்க. இடம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒரே சதுரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் தடை பிரச்சனையும் பாக்கி எந்த பிரச்சனையும் இல்லை.
அருமையான இடம். தேவைப்படுவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்ம லேண்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா வாங்குகிற வரைக்கும் அவ்வப்போது காண்டாக்ட்லேயே இருங்க. நம்ம நல்ல முறையில் பார்த்து உங்களுக்கு சிறப்பான இடத்த அமைச்சு முடிச்சுக்கலாங்க. அது மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம உங்களுக்கு வீடியோ போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த உடனே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடமா இருந்தால் உடனே செலக்ட் பண்ணி முடிச்சுக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி இடம் நல்லா அமைதியாக சூப்பரான இடம், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.